கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் உங்களுக்கு பரத்திலிருந்து அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் ஜார்ஜ் வில்லியம்ஸ். இவருடைய பிறப்பு பதினொன்றாம் தேதி அக்டோபர் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஓராம் வருடம். இவருடைய இறப்பு ஆறாம் தேதி நவம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசனம் உலகம் முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்பதுதான். உலகில் இதுவரை எண்ணற்ற நிறுவனங்கள் தோன்றியுள்ளன. ஒவ்வொன்றிற்கும் வெவ்வேறு குறிக்கோள்கள் உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்துவை மையமாக கொண்டு செயல்படும் நிறுவனங்கள் மனிதருக்கு வளத்தையும் உலகிற்கு முன்னேற்றத்தையும் அளிக்கின்றன. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு மனதோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு இருதயத்தோடும் அன்பு கூறுவாயாக. இவ்வசனத்தை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதே அகில உலக கிறிஸ்தவ இளைஞர் இயக்கம் ஆகும், Y M C A. George William இளம் வயதிலேயே மிகவும் சுறுசுறுப்பும் ஆர்வமும் நிறைந்தவராக கிறிஸ்தவ ஒழுக்கத்தில் வளர்க்கப்பட்டவர். கிறிஸ்தவ இளைஞர்களை ஒன்று சேர்த்து அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்ற வாஞ்சை அவருக்குள் காணப்பட்டது. தன் விருப்பத்தை ஜெபத்தின் மூலமாக ஆண்டவராக இயேசுவுக்கு தெரியப்படுத்தினார். அவரின் ஜெபம் கேட்கப்பட்டது. மே மாதம் ஆறாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு லண்டன் மாநகரத்தில் மிகுந்த ஜெபத்துடன் ஒய் எம் சி ஏ என்ற அமைப்பை உருவாக்கினார். உலகத்தின் எல்லா பகுதிகளில் உள்ள கிறிஸ்தவ இளைஞர்களையும் இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக வழிநடத்தி அவரை தங்கள் சொந்த மீட்பராகவும் கடவுளாகவும் ஏற்றுக்கொண்டு அவரின் அரசை விரிவுபடுத்த தங்களை அர்ப்பணிக்க ஒன்றுபட்டு பாடுபடுவதே இச்சங்கத்தின் முக்கிய நோக்கமாகும்.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இது பன்னாட்டு சங்கமாக உயர்வு பெற்றது. இன்று சுமார் நூற்றி ஐம்பது நாடுகளில் கிளை சங்கங்களை ஆரம்பித்து சிறப்புடன் செயல்பட்டு வருகின்றது. மனிதனின் உடல், உள்ளம், ஆவி ஆகிய மூன்றும் ஒன்றாக முழுமை அடைய பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றது. உலக அமைதி, உலக சமத்துவம், சமூக நீதி போன்றவை வளர முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த சிறந்த நிறுவனத்தை ஆரம்பித்த வில்லியம்ஸ் இளைஞர்களின் வழிகாட்டியாக இவ்வுலகில் வாழ்ந்து காட்டினார். அன்பானவர்களே, உமது பணியினால் யாருடைய வாழ்வு மேம்படுகிறது? வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதினாலே தானே. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வாலிப தம்பி தங்கைகளுடைய எதிர்காலம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய வசனத்துக்குள் இருக்கும் பொழுது தான் அவர்கள் பாதுகாப்பாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்க முடியும். வசனம் ஒன்றே அவர்களை காக்க முடியும். உலகம் முழுதும் இளைஞர்களுக்காக, வாலிப தம்பி தங்கைகளுக்காக இந்த ஜார்ஜ் வில்லியம் ஒரு பெரிய தரிசனத்தோடு கூட இந்த ஒய் எம் சி ஏ அகில உலக கிறிஸ்தவ இளைஞர் இயக்கத்தை உருவாக்கியிருக்கின்றார். இன்றளவும் உலகம் முழுவதும் இந்தியாவிலும் பல மாநிலங்களில் இந்த ஒய் எம் சி ஏ நிறுவனம் இருக்கின்றது. ஆகவே இதில் தங்களை இணைத்து கொண்டு வாலிபர்களுக்காக, வாலிபருடைய ஆத்தும் அறுவடைக்காக, வாலிபருடைய பாவ மன்னிப்புக்காக, வாலிப தம்பி தங்கைகளுடைய பரிசுத்தமான வாழ்வுக்காக நாமும் முயற்சி செய்வோம். ஒரு வாலிபனுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் அனைத்தும் பரிசுத்தமாக முழுமையடைய கிறிஸ்து இயேசுவின் வழியே, அவருடைய வார்த்தையே அதற்கு சிறந்ததாக இருக்கும். ஆகவே நாம் வாலிபர்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்த நாமும் முயற்சிகளை மேற்கொள்வோம். இந்த நிறுவனங்களோடு கூட இணைந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தியானத்துக்கான வேத பகுதி நியாயாதிபதிகள் ஒன்று, ஏசாயா முப்பதாம் அதிகாரம், எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.